ஹலோ வியூவர்ஸ், நமஸ்காரம். இந்த பதிவில் என்ன செய்யக்கூடாதுன்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். யாரும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது ஃபஸ்ட்டு. அடுத்தது வாசலில் கோலம் போடக்கூடாது. கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது, சும்மா இரவல் வாங்குறது, இதெல்லாம் செஞ்சோம்னாக்கா லக்ஷ்மி வந்து தங்க மாட்டா. ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலேயும் ஒவ்வொரு அவுட்கம் இருக்குது. நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு மறுபடியும் கிடைக்கும். இந்த முந்தின நாள் சமைச்சது, வெங்காயம் பூண்டு இதெல்லாம் அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. தின்பண்டம் கூட சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு ராகு காலம், உச்சி வேளை, பொழுது இறங்குற நேரம், இதுலெல்லாம் வந்து வெளியில் போனால் ரொம்ப கவனமாக போயிட்டு வரணும். இல்லைன்னா விபத்து ஏற்படுற டைம் அமாவாசைங்கிறது. அதில் இந்த குறித்த நேரம்ன்றது இதுதான். சின்ன குழந்தைங்களெல்லாம் வெளியில் விளையாடுறதுக்கு பொழுது சாஞ்சதுக்கப்புறம் அனுப்பக்கூடாது. குளிச்சுட்டு முந்தின நாள் கழட்டி போட்ட துணியை எடுத்து கண்டிப்பாக போடக்கூடாது, அது தரித்திரம். அதே மாதிரி முடி வெட்டுறது, ஷேவ் பண்ணுறது, இதெல்லாம் தரித்திரத்தை கொண்டு வந்து விட்டுரும். சரி, அசைவத்தை சாப்பிட்டா ஆரோக்கியம் கெட்டு போயிடும். பழையதை சாப்பிட்டாலும் ஆரோக்கியம் கெட்டு போயிடும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. இப்போது முன்னோருக்கு படைக்க வேண்டிய, எப்படி படைக்கணும், என்ன பண்ணணும்னு சொல்கிற கேளுங்க. ஆண்கள் விரதம் இருந்து படையல் போடணும். ஆனால் படையல் போடுறதுக்கு முன்னால் பெருமாளுக்கு சக்கரை பொங்கல் செஞ்சு அவருக்கு படைக்கணும். எப்படி படைக்கணும்னா, ஸ்ரீபாதம்னு ஒன்று இருக்குது. காசி போயிட்டு இருந்தவங்களுக்கு தெரியும். அந்த ஸ்ரீபாதத்தை வச்சு சக்கரை பொங்கல் படைச்சிட்டு அதுக்கப்புறமா முன்னோர்களுக்கு படையல் போடலாம். இது வந்து பெண்கள் விரதம் இருந்து பண்ணுறதுங்கிறது பெருமாளுக்கு பொங்கல் பண்ணலாம், பெருமாளுக்கு பெண்கள் பண்ணலாம். ஆண்கள் வந்து அவங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது, பூஜை பண்ணுறது பண்ணணும். பெண்கள் சமைச்சு கொடுக்கலாம். இப்போது திங்கக்கிழமை அன்னைக்கு அமாவாசை வருது, ஒரு விசேஷமான ஒரு நாள். ஏன்னா திங்கள்னா சந்திரன். அந்த அன்னைக்கு 10 மணிக்கு சூரிய ஹோரை. இதில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, சூரியனும் சந்திரனும் ஒரு நேர்கோட்டில் வர்றது தான் அமாவாசை. அப்படி இந்த சூரிய ஹோரையில் திங்கக்கிழமையான சந்திரனும் இருக்கும்போது நம்ம வந்து நம்ம முன்னோர்களை நினச்சிட்டு ஒரு 11 ரூபா மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சுருவோம். முடிஞ்சு வச்சுட்டு வேண்டிக்கணும். நம்ம என்ன வேண்டுறோமோ அது வந்து உரிமையோடு வேண்டணும். இப்போ நம்ம குழந்தைங்க நம்மக்கிட்ட எவ்வளோ அடம் பிடிக்குதுங்கல்ல, அது மாதிரி உரிமையோடு கேட்கணும். எனக்கு இது தேவை, ஒரு வீடு கட்டணும், இல்லை குழந்தை கல்யாணம் ஆகணும், இல்லை கடன் இருக்குது, குழந்தைங்க நல்லா படிக்கணும், இல்லையா ஒரு நல்ல தொழில், உத்தியோகம், இது மாதிரி என்ன தேவை இருக்கோ அதை உரிமையோடு நம்ம கேட்கணும். ஏன்னா அதுக்கு தான் இந்த மாதிரி நாள் கிழமை அமைஞ்சு வர்றது. நம்ம அதை வந்து பயன்படுத்திக்கணும். கண்டிப்பாக வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைக்கு நம்ம உயர்ந்துகிட்டே போவோம். இது செஞ்சு பார்த்துட்டு ஒரு 3 அமாவாசையோ 5 அமாவாசையோ விட செய்வோம். இது மாதிரி கிடைக்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம். ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வரும்போது சந்திரஹோரை, அந்த சமயத்தில் உட்காந்து நம்ம இதே மாதிரி வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சதுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் என்ன சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. மறக்காமல் என்னோடய வீடியோஸ்க்கு லைக்ஸ் போடுங்க. Thank you.